எசேக்கியேல் நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு. தென் திசையான அறை வீடுகளின் வாசல் நடைக்கு ஒப்பாக ஒரு வாசல் நடைவழியின் முகப்பில் இருந்தது. கீழ்த்திசையில் அவைகளுக்கு பிரவேசிக்கும் இடத்தில் செம்மையான மதிலின் எதிரே இருந்த வழியின் முகப்பில் ஒரு வாசல் இருந்தது. செம்மையான மதில், அதை குறித்து இருபதாம் வசனம் சொல்கிறது. நாலு பக்கங்களிலும் அதை அளந்தார். பரிசுத்தமானதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணும்படிக்கு அதற்கு ஐநூறு கோல் நீளமும் ஐநூறு கோல் அகலமுமான மதில் சுற்றிலும் இருந்தது. இந்த செம்மையான மதில் என்பது ஐநூறு கோல் அகலமுள்ள ஒரு மதில், ஐநூறு கோல் நீளமுள்ள ஒரு மதில். நீளம் சரிதான், அவ்வளவு அகலம் எதுக்கு? ஐநூறு கோலுனா ஒரு கோலு ஆறு பன்னெண்டு அடி. அப்ப என்ன ஆச்சு? ஆறாயிரம் அடி அகலம். ஆறாயிரம் அடி அகலமுள்ள மதிலா தரிசனத்துல கண்டதுதான் எதிர்கால ஆலயத்தை பறித்து பற்றிய தரிசனம். ஒருவேளை இதற்கு ஆவிக்குரிய அர்த்தமும் இருக்கலாம். அதனால அதனுடைய உட்பொருள் என்ன? பரிசுத்தத்திற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் ஒரு வித்தியாசம் நிச்சயமாக காட்டப்பட வேண்டும். இது பரிசுத்தம், இது பரிசுத்தம் கிடையாது என்கிறது எந்த விதமான குழப்பமும் தயக்கமும் இன்றி அது காட்டப்பட வேண்டும். ஆலயத்தினுடைய மிக முக்கியமான செயல்பாடுகளில் அது ஒன்று. இது பரிசுத்தம், இது அசுத்தம், இது நீதி, இது அநீதி, இது நியாயம், இது அநியாயம், இது சத்தியம், இது பொய் என்கின்ற திட்டமும் தெளிவுமான ஒரு அங்கே அது காட்டப்பட வேண்டும். இது நன்மை, இது தீமை. ஏன்னா நன்மை தீமை அறியாத வயதைத்தான் வளர்ச்சி இல்லாத வயதுன்னு சொல்றோம். நன்மை தீமை அறியாத வயது பனிரெண்டு வயதுல வரைக்கும் நன்மை தீமை தெரியாது, எது நன்மை எது தீமைன்னு தெரியாது. சிலருக்கு பதினஞ்சு வயசுலதான் நன்மை தீமை அறிகிற அறிவு வரும். அப்ப அது இன்னும் வளரல, இன்னும் பக்குவப்படலான்னு அர்த்தம். இது சரி, இது சரியில்லை, இது தேவ சித்தம், இது தேவ சித்தம் இல்லை. அந்த தெளிவு அந்த நிச்சயமா இருக்கணும். வள வள கொல கொலான்னு இருக்கக்கூடாது. ஆவிக்குரிய காரியங்கள்ல வள வள கொல கொலான்னு இருக்கக்கூடாது. ஒரு சகோதரன் என்னிடத்துல பேசி கொண்டிருந்தார். அவர் ஒரு தன்னுடைய கடந்த நாட்களிலே தன் வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை என்னோடு பகிர்ந்தார். எனக்கு அது முழுவதுமாய் அந்த சம்பவம் தெரியாது. அவரும் என்னிடத்திலே சொல்லவில்லை. அதை குறித்து நான் அரைகுறையாக கேள்விப்பட்டிருக்கிறேன். அவரும் என்னிடத்திலே அதை மேலோட்டமாக தான் சொன்னார். நானும் அவரிடத்துல அதை விளக்கமாக கேட்கவில்லை. அவர் ஒரு கர்த்தருக்குள்ளான ஒரு பெண்ணை திருமணம் செய்ய விரும்பினார். அதிலே ஏதோ குழப்பங்கள், ஏதோ பிரச்சனைகள் வந்துவிட்டது. அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அதுக்கு அவருக்கு அது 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 ஒரு தான் அவருக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை அல்லது குற்ற உணர்வை ஏற்படுத்தி விட்டது. அவர் அதை என்னிடத்துல பகிர்ந்து கொண்டார். நான் சொன்னேன், அதை பத்தி நீங்க ஒன்றும் உங்களையே நீங்க குற்றப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஒரு பெண்ணை திருமணம் செய்ய விரும்புனீங்க, அவங்களும் உங்களை திருமணம் செய்ய விரும்பினாங்க. அதுல ஏதோ குழப்பம் ஏற்பட்டுச்சு, அதனால ஏதோ சர்ச்சை ஏற்பட்டுச்சு, அதுக்கப்புறம் அது நடக்கல, அதனால அதை விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப அவர் ஒரு வார்த்தை எனக்கு சொன்னாரு. ஒருவேளை நீங்க அந்த நாட்கள்ல என் கூட இருந்திருந்தீங்கன்னா, அல்லது எனக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருந்திருந்தீங்கன்னா இந்த குழப்பம் எனக்கு ஏற்பட்டிருக்காது. அப்பொழுது எனக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய சொன்னவர்கள் எனக்கு திட்டமும் தெளிவுமாக சொல்லவில்லை. இது சரி, இது சரி அல்ல என்று வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டா சொல்லல. அவங்க வளவளா கொல கொலான்ற மாதிரி தான் எனக்கு ஆலோசனை சொன்னார்கள். அதனால நானும் குழம்பி போயிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எப்பவுமே வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு சொல்லணும். இது பரிசுத்தம், இது பரிசுத்தம் இல்லை, இது சரி, இது தப்பு, ரெண்டு கட்டம் கிடையாது. ரெண்டுக்கு நடுவுல பரிசுத்தத்துக்கும் பரிசுத்தம் இல்லாததுக்கும் நடுவுல எதுவும் கிடையாது, ரெண்டே தான். அதுதான் இந்த வளவளா கொல கொலா பூசி முழுகிறது, இது வந்து நல்லது இல்லை. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, கட் அண்ட் ரைட்டா சொல்லணும். பிரசங்கியார்கள், ஊழியக்காரர்கள், பெற்றோர், ஆசிரியர்கள், அவங்கெல்லாம் வழி நடத்துகிறவர்கள், ஆலோசகர்கள் சொல்லணும், திட்டமா சொல்லிடணும். ஏனென்றால் இன்றைக்கு அதுதான் பிரச்சனை. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு நிறைய அறிவு இருக்கு, கடல் போல அறிவு இருக்கு, அவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்கு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய அறிவு இருக்கு, அவர்களுக்கு பல இடங்களுக்கு பிரயாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வெளிநாடு அப்படின்றதெல்லாம் போன தலைமுறையில அது கொஞ்சம் குறைவு, வெளிநாட்டுக்கு பயணம் என்பது. இந்த தலைமுறையில வெளிநாட்டு பயணம்ன்றது ரொம்ப சாதா சர்வசாதாரணம். அறிவு ஏராளம், ஆனா வாய்ப்புகள் ஏராளம், உலகளவிய வாய்ப்புகள் அவர்களுக்கு இருக்கிறது. முந்தின தலைமுறைகள்ல வெளியூர்ல ஒரு வாய்ப்புனாலே அது பெரிய விஷயம். ஆனா இன்றைய தலைமுறையினருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இந்த தெளிவில்லாத ஒரு காரியம்தான். இது இது சரி, இது தப்பு, இதை செய், இதை செய்யாத அப்படின்னு திட்டமா தெளிவா அவர்களுக்கு காட்டப்படவில்லை.
அப்படி என்றால் ரெண்டுக்கு நடுவுல ஒரு வித்தியாசம் நிச்சயமா இருக்கணும். வித்தியாசம் இருக்க வேண்டால் ஒரு இடைவெளி இருக்கணும். அது மிகவும் முக்கியம். அதனால அப்படிப்பட்ட ஆலோசகர்களை, அப்படிப்பட்ட வழிகாட்டிகளை குடும்பத்துல, சபையில, தேசத்துல கர்த்தர் எழுப்புவாராக. ஆமென்.